கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக பெறப்பட்ட மனுக்கள் மீது கள ஆய்வு தொடங்கியது. களப்பணியாளர்களை நியமனம் செய்து சுற்றறிக்கை வெளியீடு. இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழ்நாடு மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்க ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடக்கம். தமிழ்நாடு முழுவதும் இன்று கிராம சபை கூட்டங்கள். பத்தாயிரம் கிராம பஞ்சாயத்துகளில் காணொலி வாயிலாக உரையாற்றுகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் வளைகுடா நாடுகளுக்கு செல்ல ஒன்றிய அரசு அனுமதி மறுப்பு. அரசியல் உள்நோக்கத்தோடு ஒன்றிய அரசு செயல்படுவதாக குற்றச்சாட்டு. ஆப்கானிஸ்தானில் மீண்டும் இந்திய தூதரகம் திறக்கப்படும், ஒன்றிய அரசு அறிவிப்பு. ஆப்கான் அமைச்சரின் செய்தியாளர் சந்திப்பில் பெண் பத்திரிகையாளர்கள் புறக்கணிப்பு. ஒன்றிய பாஜக அரசுக்கு காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிகள் கடும் கண்டனம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்ததன் எதிரொலி. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்று நாற்பது கன அடியாக உயர்வு. அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்காக பனிரெண்டாயிரம் கன அடி நீர் வெளியேற்றம். கிருஷ்ணகிரி மாவட்டம் தென்பெண்ணை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை. கே ஆர் பி கலவரப்பள்ளி அணைகளிலிருந்து நீர்த்திறப்பு அதிகரிப்பு. மூன்று மாவட்ட கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுப்பு. பெரும்பள்ளம், பேத்தமங்கலம் அணைகளிலிருந்து உபரி நீர் திறப்பு அதிகரிப்பு. பாலாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாக ஆற்றங்கரையோர பகுதி மக்களுக்கு எச்சரிக்கை. மதுரையிலிருந்து சென்னை வந்து கொண்டிருந்த இண்டிகோ பயணிகள் விமானத்தின் கண்ணாடியில் விரிசல். சாதுரியமாக செயல்பட்டு விமானத்தை தரையிறக்கிய விமானி. திராவிட மாடல் அரசின் கட்டணமில்லா விடியல் பயண திட்டம் மேலும் விரிவாக்கம். மலைப்பகுதிகளில் மாற்றுத்திறனாளிகள் உதவியாளர் ஒருவருடன் கட்டணமின்றி பயணிக்க அனுமதி. கரூர் கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் பலியானதற்கு விஜய் மிகவும் தாமதமாக வந்ததே காரணம். உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு வாதம். மாநில அரசின் ஒப்புதல் இல்லாமல் வழக்கை சிபிஐக்கு மாற்றுவது கூட்டாட்சிக்கு எதிரானது என்றும் வாதம். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. முகாம்களிலிருந்து மீண்டும் காசா திரும்பும் பாலஸ்தீனியர்கள்.
நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் சீனாவுக்கு நூறு சதவீதம் வரி விதிப்பு. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பால் சர்ச்சை. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை வரும் பதினெட்டாம் தேதிக்குள் தொடங்கும். தென்மேற்கு பருவமழை பதினாறாம் தேதிக்குள் விலகும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல்.